இந்தியாவில் இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தோட இறுதி நாள் இன்னைக்கு. இன்னைக்குன்னு பார்த்து ராகுல் காந்தி ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ஒன்னு, மோடி தன்னோட கடந்த பத்தாண்டு ஆட்சியில அவரோட நண்பர்களான அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் போதும் போதுங்கிற அளவுக்கு அள்ளி கொடுத்தாருல, அட சும்மா வச்சுங்க, ஏன் வர்ற காசை வேணாங்கிறீங்க, காசெல்லாம் இருக்கிறவன்ட்ட தான் இருக்கணும், கண்ட நாய்கள்கிட்ட எல்லாம் இருக்கக்கூடாது, உங்ககிட்ட தான் அது இருக்கணும் அப்படின்னு அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தாருல்ல, அந்த காசையெல்லாம் மீட்டு இந்தியாவோட தொண்ணூறு பர்சன்ட் மக்களுக்கு பிரிச்சு கொடுப்பேன் அப்படின்னு ஒரே போடா போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த நாட்டுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கிறது எல்லாம் எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது, காங்கிரஸ் திரும்ப ஆட்சிக்கு வந்தா இந்த நாட்டுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படின்னு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு ஒரே போடா போட்டிருக்கிறாரு. ராகுல் சொன்ன இந்த ரெண்டு விஷயமுமே அதிகாரத்தில் இருக்கிற சங்கிகளை கொஞ்சமாவது பதட்டப்பட வச்சிருக்கணும்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களும் ஓரளவுக்கு ஓட்டாவும் மாறும்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடிக்கு காங்கிரஸ் திரும்ப ஆட்சிக்கு வந்தாலும் ராகுல் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தையுமே எந்த அளவுக்கு அவங்க பிராக்டிக்கலா செய்வாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா மத்தியில எந்த ஆட்சி அமைஞ்சாலும் கார்பரேட்டுகளுக்கு ஃபேவரா இருக்கிற விஷயத்துல இது வரைக்கும் எந்த வித்தியாசமும் இருந்ததில்லை. அது காங்கிரஸ் பிஜேபி ரெண்டுமே கார்பரேட்டுகளுக்கு அனுசரணையா இருக்கிற விஷயத்துல ஒரே மாதிரி தான் இருந்திருக்குது. பார்க்கலாம், இந்த தடவை காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சு கார்பரேட்டுகள் விஷயத்துல ஒரு பத்து பர்சன்ட் மாற்றம் வந்தா கூட இந்த நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மை நடக்கும். பார்க்கலாம், காங்கிரஸ் இதுக்கு முன்னாடி எப்பயும் இல்லாத மாதிரி இந்த தடவை காமன் மேனோட பிரச்சனைகளை பத்தி அதிகமா பேசியிருக்கிற ஒரு பத்து பர்சன்டாவது காங்கிரஸ் மாறும்னு நம்புவோம். அதே மாதிரி இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தா தான் இந்த நாட்டுல உண்மையான அதிகாரம் யாருகிட்ட இருக்குது, இந்த நாட்டையே யாரு கட்டி ஆண்டுகிட்டு இருக்கிறா, உண்மையிலேயே இந்த நாட்டோட செல்வ வளங்கள்லாம் யாருகிட்ட இருக்குது, யாரு ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் நாய்படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற விஷயமெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். பார்க்கலாம், அதையும் காங்கிரஸ் செய்யும்னு நம்புவான். மற்றபடி பிஜேபியோட பித்தலாட்டங்களையும் நார்த் இந்தியன் சங்கிகளையும் நார் நாரா கிழிச்சு தொங்க விடுற north Indian YouTuber Dhruv Rathee நேத்து ராத்திரி வீடியோ ஒன்னை இறக்கி விட்டுருக்கிறாரு. அதுல நாலே நாலு பாயிண்டுகளை சொல்லி நார்த் இந்தியா சங்கிகளை எல்லாம் நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டுருக்கிறாரு. கோடி மீடியான்னு சொல்லப்படுற நார்த் இந்தியன் டிவி மீடியாக்கள்லாம் என்ன மாதிரியான பித்தலாட்டங்களை பேசி வட இந்தியாவில் இருக்கிற கோடிக்கணக்கான அப்பாவி மக்களோட மண்டையை கழுவி வச்சிருக்குது. அதே மாதிரி இந்த வாட்ஸ்அப்ல வருதுல்ல ஃபேஸ் ஃபேக் நியூஸ், அந்த வாட்ஸ்அப் குரூப்கள்ல வர்ற ஃபேக் நியூஸ்களை எல்லாம் எவ்வளவு நேக்கா கிரியேட் பண்ணி எவ்வளவு நேக்கா பரப்பி வட இந்தியாவில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களோட மண்டையை இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கி கும்பல் கழுவிட்டு இருக்குது அப்படிங்கிறத நாலே நாலு பாயிண்டின் மூலமா நச்சுன்னு தொடச்சி எறிஞ்சிருக்கிறாரு. இந்த கோடி மீடியா பெண்களோட மண்டையெல்லாம் எந்த அளவுக்கு கழுவி வச்சிருக்குதுன்னா, அதெல்லாம் மோடிக்கு நாங்க ரசிகர்களோ விசுவாசியோ எல்லாம் கிடையாது, நாங்கெல்லாம் மோடி பக்தர்கள். அவரு ஒரு லிட்டர் பெட்ரோல் ஐநூறு ரூபா, ஒரு சிலிண்டர் ஐயாயிரம் ரூபாய்ன்னு சொன்னாலும் எங்களோட ஓட்டு மோடிக்கு தான், மோடி தான் மறுபடியும் ஜெயிக்கணும், மோடி சர்க்கார் தான் மறுபடியும் அமையணும் அப்படின்னு பெண்கள்லாம் முரட்டுத்தனமா பேசுற அளவுக்கு அவங்களையெல்லாம் எந்த அளவுக்கு மண்டையை கழுவி வச்சிருக்குது பாருங்கன்னு ஒரு வீடியோவையும் காட்டுறாரு.
बीजेपी के टिकट पर तो कुत्ता भी खड़ा हो जाए हम जिता दें।
ये सच है, अगर कुत्ता भी आएगा उसको भी जिताएंगे।
और ये तो फिर अंध अंधविश्वास है।
नहीं, भक्त हैं, अंधविश्वास नहीं है, हम भक्त हैं।
अगर हमें पाँच हजार का सिलेंडर भी मिलेगा तो हम पाँच हजार का सिलेंडर लेंगे, पाँच सौ रुपये लीटर पेट्रोल ले लेंगे, बट मोदी सरकार अगेन।
இதையெல்லாம் தாண்டி dhruv Rathee சொல்ற அந்த நாலு நச்சு பாயிண்டுகள் என்னன்னா, number one, racial and religious pride, அதாவது இனம் மதம் சார்ந்த பீத்த பெருமை கதைகளை தொடர்ச்சியா பரப்புறது. நம்ம கலாச்சாரம் தான், நம்ம பாரத கலாச்சாரம் தான் உலகத்திலேயே உயர்ந்தது, உன்னதமானது, ஈடு இணை இல்லாதது, புனிதமானது, புண்ணாக்கானது. உலகத்தில் இருக்கிற மற்ற எவனுக்கும் எதுவுமே தெரியாது, எல்லாமே நாம சொல்லி கொடுத்தது தான். உலகத்துல இன்னைக்கு புழக்கத்தில் இருக்கிற அத்தனை விஷயமும் நம்ம இந்த புனிதமான பாரதத்திலிருந்து போனதுதான். ஏன்னா நம்ம கலாச்சாரம்ங்கிறது அவ்வளவு அறிவியல் பூர்வமானது, ஆதாரபூர்வமானது. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஆளுங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க, அப்பயே நம்ம ஆளுங்கெல்லாம் விமானத்துல போயிருக்கிறாங்க. அத்தனையும் நாம உலகத்துக்கு சொல்லி கொடுத்தது தான். நாம செய்யற ஒவ்வொன்றுமே அறிவியல் தான். நெத்தியில திருநீர் வச்சுக்கிறதுல இருந்து, கழுத்துல தொங்குற தாலியில இருந்து, காலில் இருக்கிற மெட்டி வரைக்கும் அத்தனையுமே அறிவியல் பூர்வமானதுதான். அதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா வெள்ளைக்காரன் மிரண்டு போயிடுவான் அப்படின்னு இந்த மாதிரி பீத்த கதைகளை தொடர்ச்சியா பரப்புறது. இதுக்கு இந்த ஜக்கி வாசுதேவ், ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், பாபா ராம்தேவ், அப்புறம் இன்னும் ஏகப்பட்ட கோமாளி சாமியார்கள்லாம் வடக்கு இருக்கிறானுங்க, அவங்களையெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறது. அவங்க பேசுற சூடோ சயின்ஸ் எல்லாம் ஒரு உண்மையான அறிவியல்ங்கிற மாதிரியே பில்டப் பண்றது, அவங்களையெல்லாம் பெரிய இன்டலெக்சுவல்ங்கிற மாதிரி பில்டப் பண்றது. நம்ம பாரத கலாச்சாரத்தோட புனிதத்தை உலகத்துக்கே எடுத்து சொல்ற உத்தமர்கள் தான் இவங்கெல்லாம். இந்த ஜக்கி வாசுதேவம், இந்த பாபா ராம்தேவம், இவங்கெல்லாம் அப்படிப்பட்ட உத்தமர்கள் தான் அப்படின்னு அவங்களையெல்லாம் பெரிய அளவுக்கு பில்டப் பண்றதுன்னு இந்த பீத்த பெருமை கதைகளை அப்பாவிகள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ரெண்டாவது விக்டிமைசேஷன், அதாவது பழி வாங்குற ஸ்டேஜில் நாம இப்போதான் இருக்கிறோம். ரொம்ப நாளாக நாம பாதிக்கப்பட்ட ஸ்டேஜில் இருந்தோம். ஆயிரம் வருஷமா முகலாயர்களும் வெள்ளையர்களும் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. நம்ம முன்னோர்களை எல்லாம் கடுமையா பாதிப்புக்கு உள்ளாக்கி இருந்தாங்க. நமக்கு பழி வாங்குறதுக்கான நேரம் இப்போதான் கிடைச்சிருக்குது. இந்த காலம்ங்கிறதே நமக்கு பழி வாங்குறதுக்கு உண்டான காலம் அப்படிங்கிற மாதிரி சும்மா இருக்கிறவங்களையெல்லாம் பீத்த கதைகளை சொல்லி வெறியேத்துறது. இந்த பாபர் மசூதியை இடிச்சுட்டு அது மேல ராமர் கோயில் கட்டுறது, அப்புறம் அந்த ஞானவாப்பியில கிருஷ்ணர் கோயில் கட்டுவேன் அப்படின்னு சொல்றது, இது எல்லாமே இந்த பழி வாங்குற உணர்ச்சியை காமன் மேன்கள்கிட்ட தூண்டி விடுறதுதான். சரிப்பா, யாரப்பா பழி வாங்குறீங்க? ஐரோப்பாக்காரனையும் அமெரிக்காக்காரனையுமா பழி வாங்குறீங்க அப்படின்னு கேட்டா உள்ளூர்ல இருக்கிற முஸ்லீம் கிறிஸ்துவர்களை காட்டுறது. பாருங்க, இவங்கெல்லாம் வந்தேரிகள், இவங்களை தான் நாங்க இப்ப பழி வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு எதுக்குமே ஆகாத பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு பீத்த கதையை திரும்ப திரும்ப சொல்லி அப்பாவிகளை வெறியேத்துறது. மூணாவது, நாமெல்லாம் ஆபத்துல இருக்கிறோம்னு நமக்குள்ள ஒரு பயத்தை உண்டு பண்றது, நமக்கு டர்ரை கிளப்பி விடுறது. அதாவது அமெரிக்கா, ஐரோப்பா, ரஷ்யா, சீனா, ஜப்பான், பாகிஸ்தான், பங்களாதேஷ்னு அத்தனை நாடுகளுமே இந்தியாவை அழிக்கிறதுக்காக தான் எந்நேரமும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்குது. அவங்களுடைய இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டிங்கிறத இந்தியாவை எப்படி அழிக்கிறத அப்படின்னு பாக்குறது தானே ஒரு பீத்த கதையை திரும்ப திரும்ப சொல்றது. இன்னைக்கு மட்டும்தான் இந்த நாடு நம்ம கிட்ட இருக்குது. நாளைக்கு காலையில இந்த நாடு யார் கைக்கு போகும்லாம் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளும் இந்தியா மேல குறி வச்சிருக்குது. அதுக்கு நம்ம ஊர்ல உள்ளூர்ல இருக்கிற காங்கிரஸ், ஆம் ஆத்மி, திரிணாமுல் காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், dmk மாதிரியான அத்தனை எதிர்கட்சிகளும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. இந்த நாட்டை அந்நியர்கள்ட்ட அடமானம் வச்சிடணும்னு இங்க இருக்கிற எதிர்கட்சிகள்லாம் துடியா துடிக்கிறாங்க அப்படின்னு சும்மா இருக்கிறவன சொரிஞ்சு விடுறது, சும்மா இருக்கிறவன்ட்ட ஒரு டர்ரை கிளப்பி விடுறது. நாலாவது பாயிண்ட், இந்த பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமானது. மோடியை கடவுள் ரேஞ்சுக்கு பில்டப் பண்றது, மோடியை லார்ட் ஆஃப் சேவியர்ங்கிற ரேஞ்சுக்கு பில்டப் பண்றது. மோடி இல்லைன்னா இந்த நாட்டை யாருமே காப்பாற்ற முடியாது. மோடி ராமரோட அவதாரம், கிருஷ்ணரோட அவதாரம், அனுமாரோட அவதாரம்னு கடவுளின் அவதாரம்ங்கிற ரேஞ்சுக்கு தொடர்ந்து பில்டப் பண்றது. இந்த நாட்டை மோடியால மட்டும்தான் காப்பாற்ற முடியும். மோடி மட்டும் இல்லைன்னா அடுத்த நாளே இந்த நாடு என்ன ஆகும், இந்த நாட்டில் இருக்கிற தீய சக்திகள்லாம் இந்த நாட்டை என்ன பண்ணுவாங்கலாம் யாருக்குமே தெரியாது அப்படின்னு அடுத்தவங்க அத்தனை பேரையும் வில்லனாக்கி மோடியை ஒரு உலக மகா ஹீரோவாக்கி அதை ஒரு பிரச்சாரம்னு பண்றது. இந்த நாலு பாயிண்ட்டுகளை திரும்ப திரும்ப சொல்லி தான் மோடியும் பிஜேபியும் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க அரசியல் அதிகாரத்துல தொடர்ந்து இருக்கிறதுக்கு காரணமே இந்த நாலு விஷயங்கள் தான். ஆனா இந்த நாலு விஷயங்களும் ஒரு கடைஞ்செடுத்த பித்தலாட்டம், ஒரு கடைஞ்செடுத்த சர்வாதிகாரி பண்ற அரசியல் அப்படின்னு சில பல வீடியோக்களை ஆதாரமா காட்டி வட இந்திய அப்பாவிகளுக்கெல்லாம் புரியுற மாதிரி ரொம்ப அழகா ஒரு விளக்கு விளக்கி இருக்கிறாரு dhruv Rathee. அவர் இன்னும் ஹிட்லர் எல்லாம் வேற இழுக்கிறாரு. இப்ப மோடி இங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாரோ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரோ அதையே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல ஜெர்மனியில ஹிட்லர் பண்ணாரு. நாமெல்லாம் தூய ஆரியர்கள், இந்த ஜெர்மன் நாடுங்கிறது தூய ஆரியர்களான நமக்கு தான் சொந்தம், அவங்கெல்லாம் வேற, அவங்கெல்லாம் யூதர்கள், அவங்கெல்லாம் வந்தேரிகள், அவங்களுக்கு இந்த நாட்டுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஸோ அவங்களையெல்லாம் அடிச்சு விரட்டினா தான், அவங்களையெல்லாம் கொன்னு கூச்சா மட்டும்தான் இந்த நாடு எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கும் அப்படின்னு ஒரு பீத்த கதையை சொல்லி அங்க இருந்த அப்பாவி ஜெர்மானியர்களை எல்லாம் வெறியேத்தி என்ன தவிர உங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு இந்த உலகத்திலேயே ஆள் கிடையாது அப்படின்னு ரொம்ப உருக்கமா பேசி அப்பாவி ஜெர்மானியர்களை எல்லாம் நம்ப வச்சு அரசியல் அதிகாரத்தை பிடிச்சி அதுக்கப்புறமா ஹிட்லர் என்ன பண்ணான்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். எத்தனை லட்சம் ஜெர்மன்காரன் செத்து போனான், அவன்லாம் எதுக்கு செத்து போனான்னு யாருக்கும் தெரியாது. இன்ஃபேக்ட் செத்து போனவனுக்கே நாம ஏன் சாகிறோம்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு வெறியாட்டத்தை ஹிட்லர் ஆடி முடிச்சான். அந்த மாதிரி எல்லாம் இங்க நடந்துடக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துல தான் நான் இதையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அறிவு இத்துணூண்டு இருக்கிற சங்கிகள்லாம் கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க, பிஜேபியோட பித்தலாட்டங்கள்லாம் உங்களுக்கு சிம்பிளா புரிஞ்சிடும் அப்படின்னு அந்த வீடியோவை dhruv Rathee முடிக்கிறாரு. நானும் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். துருவ் ராத்தியோட வீடியோவை பார்த்து ஒரு பர்சன்ட் சங்கிகள் திருமணம் திருந்தினா கூட அது அவருக்கு பெரிய வெற்றி தான். திருந்துவாங்கன்னு நம்புவான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.